கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழு மூன்று. எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நமக்கு விரோதமாக, உங்களுக்கு விரோதமாக ஒரு பாளையம் போல அநேக ஜனங்களும் அநேக சத்துருவின் சேனை எழும்பினாலும் உடைய இருதயம் பயப்படாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற அந்தகார வல்லமைகளை விட நமக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவராயிருக்கிறார். அவர் நமக்காக யுத்தம் செய்கிற தெய்வமாயிருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நானோ உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வார்த்தையினால நம்பிக்கை ஊட்டுகிறார். ஆகையால் உங்களுக்கு எதிராக ஒரு பாளையமே, ஒரு சேனையை எழும்பினாலும் உங்கள் இருதயம் பயப்படக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு துணையாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆகையால் பயப்படாதீருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். God bless you.